அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, எங்கள் மாடி எப்படி கிடக்கு பாருங்க. இவ்வளவும் சுத்தம் பண்ணணுங்க. இனிமே நான் சுத்தம் பண்ணி இவ்வளவையும் கூட்டி இங்கே பாருங்க, மண்ணெல்லாம் எல்லாம் கீழே மேலே கிடக்கு பாருங்க. சப்போட்டா பாருங்க, இந்த செம்பருத்தி அதுக்கு பக்கத்தில் தான் சப்போட்டா இருக்காங்க. இங்கே பாருங்க, மாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. மாடி இவ்வளவே சுத்தம் பண்ணணுங்க. இங்கே பாருங்க, பார்க்கவே மலைப்பாக இருக்குது. சுத்தம் பண்ணி தானே ஆகணும். எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு தண்ணி விடணும் செடிக்கெல்லாம். செடியெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணணும். இங்கே பாருங்க கிடக்குற எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லாம் ஓரளவுக்கு கூட்டிட்டேங்க. ரேடியோலாம் பாடுது, அதனால சவுண்டு ரொம்ப இதாக இருக்குது. நான் பாருங்கள் கூட்டி மாடியை நிலம் முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணிட்டேங்க. எப்படி இருக்குது நான் க்ளீன் பண்ணதெல்லாம் சொல்லுங்கள். பார்த்து பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன் நான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் வயசுக்கு தக்கன ஏதோ என்னால் முடிஞ்ச வேலையை பார்த்துருக்கேங்க. இந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறணும். தோட்டம் வச்சுருந்தா மட்டும் பத்தாது, சுத்தமாக வச்சுக்கிறணும். தோட்டமும் ஆர்கானிக் முறையில் எல்லோரும் மா வீட்டுக்கு ரெண்டு தொட்டி வைங்க. வீடியோ பிடிச்சிருக்கா? அஸ்ஸலாமு அலைக்கும்.